Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம இந்த ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அணிகலன்கள். எல்லாருமே வந்து வெளியே போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்ற விஷயத்தை போகணும்னு நினைப்போம். நெத்தி சுட்டியா இருக்கட்டும், இல்ல வளையலா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே நம்மளை நாமளே அழகுபடுத்திக்கிறதுக்காக போகணும் அப்படின்றதுக்காக நினைப்போம். ஆனா ஒவ்வொரு ஆர்னமெண்ட்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நிறைய புக்ஸ் எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, இதை பத்தி நிறைய வீடியோஸ்லயும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஆக்சுவலா இதுதானா அப்படின்றது தெரியல அப்படின்னாலும், ஓ இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கா அப்படின்னு நம்ம சொல்ற வரிசையில தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரீசனா சொல்றாங்க. ஸோ எப்பவுமே இந்த ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்குமே அழகின் பிரதிபலிப்பா மட்டும் இல்லாம அது நம்மளுடைய உடலுக்குமே ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. முதல்ல நம்ம பார்த்தோம்னா இந்த நெற்றி சுட்டி தான். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெற்றி சுட்டியை போடணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. குறிப்பா வயசுக்கு வந்த பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கும். ஆனா எதற்காக இதை அப்ப போட சொல்றாங்க அப்படின்றதுக்கான காரணம் பார்த்தோம்னா, சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு தலைவலி அப்படின்றதெல்லாம் வந்துடும் இல்லையா? ஸோ அந்த தலைவலி எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்காகவும் உடலை ரொம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்காகவும் இந்த நெற்றி சுட்டியை பயன்படுத்தினாங்க முன்னோர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சின்ன வயசுலேயே காது குத்துறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காது குத்தக்கூடிய இடத்துல ஒரு சின்ன நரம்பு போகும். ஸோ அந்த நரம்பு கனெக்ட் ஆகக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா brain, left and right brain சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன நரம்பு நம்ம காது வழியா தான் இருக்கு அப்படின்ற காரணத்துக்காக தான் அந்த இடத்துல கரெக்டா காது குத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனால கண் பார்வை அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்க இருக்கிறது நோஸ்ரிங், அதாவது மூக்குத்தி. இந்த மூக்குத்தியுடைய பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிறுகுடல் மற்றும் பெருங்குடலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மூக்குத்துறதன் மூலியமா. அதுலயும் குறிப்பா பெண்கள் மட்டுமே தானே மூக்கு குத்துறாங்க, அதற்கான ரீசன் என்ன இருக்கும், அந்த நோஸ்ரிங்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய மாதவிடாய் காலத்துல இருக்கக்கூடிய பெயினை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் அண்ட் அவங்களுடைய கர்ப்பப்பை ரொம்ப பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் தான் இந்த நோஸ்ரிங் பார்க்கப்படுறதா சொல்றாங்க. அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா நெக் செயின் அப்படின்றது தான். எல்லாருமே செயின் யூஸ்வலா போடுவோம் இல்லையா? நம்மளுடைய தலைப்பகுதியும் உடல் பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது கழுத்து பகுதி தான். ஸோ அந்த கழுத்துல செயின் போறதுக்கான காரணம் என்னன்னா, உடல் இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாத்தையுமே சீரா ஓட வைக்கிறதுக்காகவும் உடல் முழுவதும் பரவுறதுக்காகவும் தான் செயின் போடுறதா ரீசனா சொல்றாங்க. இப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செயின் ரொம்ப மெல்லிசா இருந்தாலுமே, ஆனா அந்த காலத்துலயும் சரி, இல்ல நீங்க ஆப்பிரிக்கன்ஸை பாத்தீங்கன்னாலுமே சரி, ரொம்ப வெயிட்டா இருக்கக்கூடிய செயின்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ இதற்கான ரீசனும் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்தந்த கலாச்சாரத்துக்கு ஏத்தவாறு செயின்கள் மாறதான் செய்யுது. அது வெறும் தங்கம் வெள்ளி அப்படின்றது மட்டுமே நம்ம சொல்ல முடியாது, வேற வேற விஷயங்களையும் ஆர்னமெண்ட்ஸா பயன்படுத்த தான் செய்றாங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா காப்பு எதற்காக போடுறாங்க அப்படின்னும் போது பிளட் சர்க்குலேஷன் உடம்பு பூரா ரொம்ப சீரா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நம்மளுடைய மொத்த பவருமே கைகளில் தானே இருக்கு. ஸோ அதனால இந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப அதிகமா ரொம்ப சீராகணும் அப்படின்றதுக்காக தான் காப்பு போடுறதா சொல்றாங்க. அடுத்தபடியா பெல்லி பெல்ட், ஒட்டியானம் அப்படின்ற விஷயத்தை எதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இடுப்புல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக தான் ஒட்டியானத்தை பயன்படுத்துறதா சொல்றாங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா இந்த பெல்லி பெல்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எதற்காக ஒட்டியானம் போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இடுப்புல பல பிரச்சனைகள் வரதான் செய்யுது, வயிற்றுக்குள்ளேயும் பல கோளாறுகள் ஏற்படும் இல்லையா? இது எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்காக தான் அவங்க யூஸ் பண்றது இந்த ஒட்டியானம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி, அடுத்ததா பெண்கள் அணியக்கூடிய வளையல்கள். வளையல்கள் அப்படின்னு சொல்லும்போது இதுல நிறைய நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போலாமுங்க. ஏன்னா இப்ப நான் சொன்ன ஆர்னமெண்ட்ஸ்லயே நிறைய நிறைய காரணங்களும் சொல்றாங்க. குறிப்பா இந்த வளையல்னு எடுத்துட்டோம்னா இது இந்த ஒயிட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, இதற்கான ரீசனும் இதான் சொல்றாங்க. ஏன்னா ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதும் சரி, இல்ல ஹார்மோன் அப்படியே சீரா வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த வளையலுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வளையல் அப்படின்ற விஷயம் வரும்போது தங்க வளையலோ இல்ல கவரிங் வளையலோ இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கண்ணாடி வளையல்கள் தான் அதிகமா அணிய சொல்லுவாங்க. நீங்க கொஞ்சம் நல்லா ஆழமா யோசிச்சு பாத்தீங்கன்னா வளைகாப்பு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க இல்லையா, எல்லாருக்குமே பார்த்தோம்னா வளைகாப்பு நடத்துற எல்லாருக்குமே கை நிறைய வளையல் போட்டு விடுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா அவங்க கருவடைஞ்சிருப்பாங்க இல்லையா, உள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு காதொலி திறன் ரொம்ப அதிகரிக்கணும், அதாவது இயரிங் சென்ஸ் ரொம்ப அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கண்ணாடி வளையலையே பயன்படுத்துறதா சொல்றாங்க. அடிக்கடி அந்த சத்தம் கேட்கும் போது குழந்தைங்களுக்கு இயர்ஸ் ரொம்ப ஷார்ப் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதற்காக தான் இந்த கண்ணாடி வளையல் பயன்படுத்தப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான ரீசனை சொல்லிட்டே தான் இருக்காங்க. அடுத்தபடியா கொலுசு எதற்காக அணியிறாங்க, குறிப்பா வெள்ளி கொலுசு அணிய சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிறுநீரக பையா இருக்கட்டும் இல்ல கல்லீரலா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சீரா மெயின்டைன் பண்றது இந்த வெள்ளி கொலுசு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம கர்ப்பப்பையை வலுவாக்குறதும் இந்த வெள்ளி கொலுசு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரிதான் வெள்ளியில மெட்டி போடுவாங்க இல்லையா, இதுவும் இதயத்தை ரொம்ப வலுவா வச்சுக்கிறதுக்கும் கர்ப்பப்பையை இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தபடியா ரிங்ஸை போடுறதுக்கான காரணம் என்ன, அதுலயும் குறிப்பா ரிங் ஃபிங்கர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதற்கான ரீசன் என்ன, எதனால கல்யாணத்தப்போ இந்த விரல்ல மோதிரம் போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிங் ஃபிங்கர்ல இருக்கக்கூடிய ஒரு நரம்பு மட்டும் நம்மளுடைய இதயம் வரைக்கும் போகுமா. சோ அப்ப இந்த இடத்துல மோதிரம் போடுறது இதயத்திலே மோதிரம் போடுறதுக்கான சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதும் இந்த விரல்ல இருக்கக்கூடிய ரிங்ஸ் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய சுவாச பிரச்சனைகள் யாருக்காவது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னும் போது, இல்ல லங்ஸோட பியூரிட்டி ரொம்ப அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்கள நிறைய ரிங்ஸ் போட சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ரிங்ஸோடைய செயல்பாடா இருக்கு நம்மளுடைய உடம்புல. இடுப்புக்கு மேல வரைக்கும் தங்கம், இடுப்புக்கு கீழே வந்து வெள்ளி அணியணும் அப்படின்ற மாதிரி முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா காரணம் இல்லாமையா சொல்லியிருப்பாங்க. வெள்ளி மட்டுமே தான் பூமிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கனெக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் இடுப்புக்கு கீழே வெள்ளிகள் மட்டுமே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னா தங்கம் ரொம்ப விலை உயர்ந்தது, அதனாலதான் அது வந்து இடுப்புக்கு மேல போட சொல்றாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. ஸோ அப்படியும் கிடையாது. ஸோ இது ஒரு ரீசனா தான் சொல்றாங்க. இதையும் தாண்டி இந்த வெள்ளி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய உடல்ல ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை மாத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பா பாசிட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணோம்னா வெள்ளியை பயன்படுத்த சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் பூமியில் இருக்கக்கூடிய நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய உடம்புக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல வெள்ளி ஒரு மிக முக்கியமான வேலைகள் செய்யுது. நாம எப்படி வளரணும் அப்படின்ற விஷயம் எப்படி நம்மளுடைய பெற்றோர்களுக்கு ரொம்ப ரொம்ப அன்பாவும் கேர் எடுத்தும் நம்மளை வளர்க்குறாங்களோ அதே மாதிரிதான் நம்மளுடைய முன்னோர்களும் இதுக்கப்புறம் வரக்கூடிய அத்தியாயம் ஒரு புதிய அத்தியாயமா இருந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணா உடல் முழுவதும் அவங்களுக்கு சக்தி நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதுனாலதான் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன குறிப்பு அப்படின்றத சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி இந்தந்த இடத்துக்கு இந்தந்த மாதிரியான மெட்டல்ஸ் மட்டுமே தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது இந்த இடத்துக்கு தங்கம் யூஸ் பண்ணணும்னா தங்கம் யூஸ் பண்ணணும், இந்த இடத்துல வெள்ளி பயன்படுத்தணும்னா வெள்ளி பயன்படுத்தணும். இடத்துக்கு தகுந்தவாறும் சரி, இல்ல அந்த பொருளுக்கு தகுந்தவாறும் சரி, என்னென்ன மெட்டல்ஸை யூஸ் பண்ணா எதுக்கு நல்லது அப்படின்றத முன்னாடியே முன்னோர்கள் குறிச்சு வச்சது தான் இப்போ நம்ம பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கோம். இதற்கான ரீசன் தெரியல அப்படின்னாலுமே சொல்றாங்க, அதனால நம்ம செய்யறோம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய நல்ல விஷயங்களை நமக்கே தெரியாம செஞ்சு வந்துதான் இருக்கோம். இதற்கு முன்னாடி வரைக்கும் நிறைய நிறைய இடங்கள்ல நானுமே படிச்சிருக்கேன். நிறைய பேர் சொன்ன செய்வெளி செய்திகளுமே என் காதுக்கு வந்திருக்கு. இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் படிச்ச ஒரு ஆர்டிக்கல் இருந்து உங்களுக்காக கொண்டு வந்தது தான் இந்த விஷயம். ஆனா இது எல்லாத்துக்கும் வேற வேற காரணம் கூட சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏத்தாவாறு, ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு ஏத்தாவாறு காரணங்கள் மாறதான் செய்யுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.